ஆண்டாள் வாஸ்து அகாடமியோடைய அடுத்த வகுப்பு எட்டாம் தேதி துவங்க இருக்கின்றது. அதுக்கான registration number nine eight four zero three nine four six hundred. அதில் வந்து வரக்கூடியவர்களுக்கு மணி ஒர்க் ஷாப்பும் கம்பைண்டாக இருக்கும். அது அது part of the system. Money workshop தனியாக அப்படின்னும் போது அது பதினெட்டாம் தேதி நான் இருக்கிறேன். இருந்து நானே எடுப்பேன். காலைல ஒரு எட்டுலேருந்து இரவு ஒம்பது வரைக்கும் இருக்கும். ஸோ வரவங்க வந்து ஒரே நாளில் போகிற மாதிரி பிளான் பண்ணாதீங்க. நைட்டு தங்கிட்டு போகிற மாதிரி கூட இருக்கலாம். நீங்கள் ஒத்துழைச்சிங்கன்னா அது ஒரு விடிய விடிய கூட பேசக்கூடிய சப்ஜெக்ட் அது. ஸோ நீங்கள் வரக்கூடிய மணி ஒர்க் ஷாப் போகிறீங்கன்னா உங்கள் ஃபேமிலியோட வாங்க, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைகளோட. அது பணன்ற ஒரு விஷயமா பார்க்காதீங்க. ஏன்னா அதில் வந்து யாருக்கும் எந்த யாருக்குமே எந்த ஒரு லாபமும் கிடையாது. அந்த மணி ஒர்க் ஷாப்போட பணம் வந்து அன்னதானத்துக்கு தான் வந்து பிரித்து கொடுக்கப்படுகின்றது. இன்ஃபேக்ட் இப்போ கூட திருக்கோஷ்டியூர் போயிருந்தப்போ நிறைய பேர் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தாங்க. அது இருபத்தைந்தாயிரம் ரூபா பணம் வந்தது. நாங்கள் நான் ஒரு கூட ஒரு ஐயாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு அந்த பணத்தை மாயமாக்க கொடுத்தாச்சு. எல்லாம் நம்மளுடைய அந்த துவக்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த வகையில் எல்லா ஊர்லேயும் அன்னதானம் நடக்கணும்னா நாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து கான்ட்ரிபியூஷன் நம்ம கற்றுக்குறோம். கற்றுக்கிறதுக்கு வந்து ஒரு ஃபீஸுன்னு போது அந்த ஃபீ ஃபீஸ் மூலமாக நாங்கள் மணி ஜென்ரேட் பண்ணுறது தான் உண்மை. மணி ஒர்க் ஷாப் நான் எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு எந்த வித கட்டணமும் கிடையாது. வாஸ்துக்கும் எனக்கும் எந்த வித இந்த சார்ஜஸ்க்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம ரெண்டு வாஸ்துலேயும் வந்து ஒரு வாஸ்து பற்றி பேசல, அந்த ஹியூமன் பிஹேவியர்ன்ற ஒரு சப்ஜெக்ட் வந்து ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ நான் நிஜமாக பேசணும்னு ஆசைப்பட்றேன். So nine eight four zero three nine four six hundred தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறுநூறுன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும்.